ஏற்கனவே உடஞ்சு போயிருக்க சமந்தா அவர்களுக்கு மீண்டும் அதிர்ச்சி ஏற்படுத்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆமாங்க, நடிகர் நாகசைதன்யாவுக்கும் சோபிதா துலிபாலாவுக்கும் இன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதான் அவங்களுடைய அப்பாவான நாகார்ஜுனாவே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சொல்லியிருக்காரு. இதை பற்றி முழுமையாக போய் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகை சமந்தாவும் நாகசைதன்யும் காதலிச்சாங்க, அதன் பின் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டுவரும் திருமணமாகி ஒரு சில வருடங்களில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பிறகு நாகசைதன்யாவும் சமந்தாவும் தனித்தனியாக வாழ்ந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பிரிஞ்சு வாழ்ந்தாலும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த புகைப்படம்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. சமந்தா ரொம்பவே மன உளைச்சல் இருந்தாங்க. இப்போதான் திரும்ப திரைப்படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த சில தினங்களாவே நடிகர் நாகசைதன்யாவுக்கு திருமணம் ஒருத்தவங்க காதலிக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளும் அப்பப்போ சோசியல் மீடியா வைரலாகி வந்த நிலையில் இன்னைக்கு நடிகர் நாகசைதன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தி தெலுங்கு ஊடகத்துல தான் வெளியாகிருக்கு. இதை உறுதிப்படுத்தும் விதமாக அவங்களுடைய அப்பாவான நாகார்ஜுனாவும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல சொல்லியிருக்காரு. நடிகர் நாகசைதன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலாவிற்கும் ஹைதராபாத்தில் உள்ள நாகசைதன்யாவுடைய இல்லத்துல தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. இந்த நிச்சயதார்த்தத்துல அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்துக்கிட்டாங்களாம். இந்த ஒரு விஷயத்த அவங்களுடைய அப்பாவான நாகார்ஜுனா தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. அதாவது எங்கள் மகன் நாகசைதன்யாவுக்கும் சோபிதா துலிபாலுக்கும் இன்று திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு, இது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னும் சோபிதா துலிபாலாவே எங்கள் குடும்பத்தில் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அன்புடனும் மகிழ்ச்சியும் இருக்க வேண்டும் என வாழ்த்துகிறேன். மகிழ்ச்சியான ஜோடிக்கு வாழ்த்துக்கள் என நாகார்ஜுனா தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்காரு. அதாவது நடிகர் நாகசைதன்யாவுக்கு இது இரண்டாவது திருமணம், சோபிதா துலிபாலாவுக்கு இதுதான் முதல் திருமணம். இவங்களுடைய திருமண நிச்சயதார்த்தம் முடிஞ்சது அப்படிங்கிற தகவல் வெளியானது ரசிகர்கள் பலருக்கும் நாகசைதன்யாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். கூடிய சீக்கிரம் எங்களுடைய திருமண தேதி வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை என் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.